அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தலையே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி அகவல் உரை விளக்கம். வெளிப்படை விரும்பிய விளைவு எல்லாம் எனக்கே அளித்து அளித்து இன்பு செய் அன்புடைய தாயே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். தீய எண்ணங்களும் தகாத ஆசைகளும் மனதிலே தோன்றினாலும் அவற்றை அப்படியே வெளியே கூறினால் இழிவு ஏற்படும் என்பதை உணர்ந்து தன்னை மிகவும் நல்லவராக காட்டிக்கொள்வதே மனித இயல்பு. தான் பொய்யே சொல்லுவதில்லை என்றும் அயலார் பொருள் மீது ஆசை கொள்வதில்லை என்றும் எந்த தவறும் மனம் அறிந்து செய்வதில்லை என்றும் இப்படி தான் வெளிப்படையாக கூறுவது, வெளிப்படையாக விருப்பமாக என்னென்ன கூறுகின்றனரோ அவற்றையெல்லாம் எனக்கே அளித்து இன்புற செய்வாய் என் அன்னையே. நம்ம குறிப்பாக பார்க்கணும்னா மனதிலே தோன்றும் தீய எண்ணங்களை அழித்து விடாது என்பது வேண்டுதல். அழித்து விடாத, எனக்கு வந்து தீய எண்ணங்களை அழித்து விடாதே என்பதை வேண்டுதலாக இந்த அகவல் வரியிலே வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த அகவல் வரிக்கு பேராசிரியர் பாலசுப்ரமணியா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். வெளியிடை விரும்பிய விளைவெல்லாம் எனக்கே அளித்து அளித்து இன்பு செய் அன்புடைய தாயே என்ற அகவல் வரி ஆயிரத்தி நூற்றி ஒன்று ஆயிரத்தி நூற்றி ரெண்டு அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய மெய்ஞான விளக்கம். தீண்டறிய பெருநிலையில் திகழுகின்றார் நமது தனி தலைமை பெரும்பதி. அவருக்கு அயலாய் இருந்து அறிய முற்படும் தோறும் உண்மையைக் கண்டு அடைய பெறுகின்றது இல்லையாம். நிறை அருள் அன்னையால் காட்டி கொடுக்கப்பட்டு அருள் அனுபவத்தில் நிலவும் போதுதான் அந்த இறைநிலை பிரிவுறா இருக்கின்ற இயல் உண்மையை உணர்கிறோம். இயல்பாக அனாதி காலமாய் இருந்து வருகின்ற இறையோடு இரண்டர இருக்கின்ற நாம் இதுகாரும் இந்த நம் உண்மையை அறியாது அறிந்து கொள்வதற்கான தக்க ஒரு சூழ்நிலையை அடைய பெறாது இருந்து வந்தோம். இத்தருணம் இந்த அருள் நாணம் விளங்கும் இம்மனித தேக சூழலிலிருந்து நமது இறையியல் உண்மையை உணர்ந்து கொண்டுள்ளோம். இது அந்த அருள் இறையின் பெரும் செயலாம். அகவடு வடிவில் அந்த நாள் தொட்டு இருந்து வரும் நமக்கு நம் அக உடையோனின் திரு அருள் படி சூழ்நிலையை விளைவு செய்து விளைவு செய்து வழங்கப்பட்டு வந்துள்ளதாம். வெளிப்படை விரும்பிய விளைவு கடவுள் உண்மை அகத்திலே இருந்து புற தோற்றத்தில் எதை எதை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றது. இதுவரை வெளிப்பட்டவை யாருடைய விருப்பத்தின் விளைவு என்றால் கடவுளின் திசையருள் இச்சை எல்லா இச்சை எனலாம். கடவுளுக்கு இச்சை என்று ஒன்று உண்டா என கேட்கலாம். கடவுள் அருளின் இயல்பே அவர்தம் இச்சையாக புனைந்து கூறப்படுவதா. கடலின் கடவுளின் அருள் ஒளி இயல்பாக விளங்கி கொண்டிருப்பது. அச்செயலால் உண்மை கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்பட தொடங்குகின்றதாம். அவ்வெளியீடுகள் சடமுட நிலையிலிருந்து உயிர்நிலை, அறிவு நிலை, யோக நிலை ஏற்பட்டு முடிவில் அருள் ஞான நிலை விளங்குகின்றது. இந்த அருள் ஞானம் வெளிப்படும் நிலையிலிருந்துதான் கடவுள் உண்மையை அறிய வேண்டும். ஆகவே இவைகளெல்லாம் கர கடவுளினுடைய விருப்பம்படிதான் விளைந்துள்ளனவாய் காண்கிறோம். இப்போது எழும் நம் பதியும் ஒன்றை உள்ளதை புனைந்து அகநிலை பிழையாது இருந்து வாழ்ந்து வருகிறோம். இந்த நிலையிலே நம் உள்ளத்திலே அருளே நிரம்பியுள்ளது. அதன் நீதிமுறை உத்தரவு செய்யப்பட்டு விளங்குவதுதான் நம்மை சூழுகின்ற உயிர்களாக பொருள்களாக கண்டு கண்டு அகத்தே இறை அருளின் உண்மையை அறிந்து கொண்டு வருகிறோம். இதிலும் கடவுள் விருப்பம்தான் தூண்டி விடுவதாய் அறிவோம். அத்தோடு மனிதனின் விருப்பம் சன்மார்க்க நெறி தக்க இருக்கின்றதால் நிறைவேற்றப்படுகின்றதா. நம் திரு அருள் பிரகாஷ் பிரகாச வள்ளல் பெருமானுடைய விருப்பம் அருள் விளைவுக்கு உரியதாதலால் அருள் அன்னை இவ்விருப்பத்தை மிக விரைவில் முடித்து வைக்கிறாள். இதனால் இவர் இன்பியல் ஓங்குகின்றார். முடிவில் கடவுள் இச்சையும் இவரது விழைவும் வேறாதாகி ஒன்றாய் அது ஆன்மாவுக்குரிய பேரின்பமாய் கடவுளுக்குரிய தன் உண்மையாய் விளங்கத் திகழுகின்றதாம். அது இறையருள் ஜோதியே திரு அருள் பிரகாசமாய் விளங்குகின்ற பேரு நிலையாம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். இந்த பாடலே ஒரு வித்தியாசமான கோரிக்கையை கேட்கக்கூடிய ஒரு பாடல். வெளிப்படை விரும்பிய விளைவு எல்லாம் எனக்கே அளித்து அளித்து இன்புசை அன்புடைய தாயே என்று வள்ளல் பெருமான் ஏக இறைவனிடம் கேட்கிறார். இது அற்புதமா நம்மளுடைய பேராசிரியர் பாலசுப்ரமணியா அவர்கள் தீய எண்ணங்களும் தகாத ஆசைகளும் மனதில் தோன்றினாலும் அவற்றை அப்படியே வெளியே கூறினால் இழிவு ஏற்படும் என்பதை உணர்ந்து தன்னையும் மிகவும் நல்லவனாக காட்டிக்கொள்வது மனித இயல்பு. தாம் பொய்யே சொல்லுவதில்லை என்றும் அடுத்தவருடைய பொருள் மீது ஆசை கொள்ளவில்லை என்றும் நான் எந்த தவறும் மனமறிந்து செய்யவில்லை என்றும் இப்படித்தான் வெளிப்படையாக கூடுவது, வெளிப்படையாக விருப்பமாக என்னென்னலாம் அவற்றையெல்லாம் எனக்கே அளித்து இன்புறு செய் என் அன்னையே, மனதிலே தோன்றும் தீய எண்ணங்கள் எனக்கு கொடுக்கவே கொடுக்காத அப்படின்ற வேண்டுதல், கோரிக்கை, விண்ணப்பம் தான் இந்த அகவல் வரி நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தியாக பார்க்கிறோம். வாழ்க்கையில் நம்ம வள்ளல் பெருமான் சொல்கிற கருத்துக்கு நம்ம சாமி சரவணானந்தா அவர்கள் என்ன சொல்றாருன்னா, உயிர்நிலை, அறிவு நிலை, யோக நிலை ஏற்பட்டு முடிவிலே அருணான நிலையை நம்ம அடையணும். அதை அடைந்தவர் வள்ளல் பெருமான் என்பதை அவர் சொல்றார். அருட்பெரும் ஜோதியினுடைய அன்பும் கருணையும் தயவும் அவர் மீது விழுந்து அதை அவர் தனக்காக தெரிந்து சொல்லும் முகமாக சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் வரி பாடல். இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? மனதாலும் உடலாலும் யார் மனதையும் புண்படுத்தக்கூடாது. நிறைய நடக்குது நிகழ்வுகளை நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன். அப்போ அந்த பார்த்து கொண்டே இருக்கக்கூடிய நிகழ்வுகள் ஏன் நமக்கு ஏற்படுது? நம்மோடு உடன் பிறந்த உதிரங்கள், சகோதரராகட்டும் சகோதரிகளாகட்டும், ஒரு காலகட்டத்துக்கு பிறகு அந்த வெறுப்பு உணர்வை நம்ம மீது திணிக்கிறாங்க. யாருமே வந்து இந்த காலகட்டத்தில் ஒரு சொல் சொன்னால் ஒருவருடைய மனம் எவ்வளவு புண்படும் என்பதை உணர்ந்து கொள்வதே இல்லை, அடியேன் உட்பட. சொல்லிட்டு அந்த சொல்லை பிடிச்சிக்கிட்டு சில பேர் வாதாடுறாங்க பார், நியாயம் கற்பிக்கிறாங்க பார், நான் பண்ணது கரெக்டு, நான் செய்தது நூறு சதவீதம் உண்மை, என்னுடைய ஆளுமை உண்மை என்று சொல்கிறாங்க.
சமீபத்தில் கூட ஒரு சகோதரர் அவருடைய தன்னுடைய இல்லத்தினுடைய அசல் ஆவணம் காணாமல் போகுது. காணாமல் போன உடனே அவர் என்ன பண்ணலாம், அதற்கு சட்ட ரீதியாக என்ன செய்யலாம், அந்த காணம் அப்படின்றது இருக்குது. அப்போ போது அவர் சகோதரி தான், அவர் வெளிநாட்டில் இருக்கார், அவர் சகோதரி என்னிடத்துல அனுப்பி வைக்கிறார். இதெல்லாம் ஒரிஜினலா, இதெல்லாம் அசல் ஆவணமா பாருங்க, பார்த்து சரி பார்த்து சொல்லுங்கள்னு பார்க்கும்போது எல்லாமே அது தாய் பத்திரம் மட்டுமே அசல் ஆவணமாக இருக்குது, அதுக்கு சம்பந்தமான ஆவணங்கள்லாம் இருக்குது. அந்த உண்மையான கிரை ஆவணம் வந்து பார்த்திங்கன்னா ஜெராக்ஸ் தான் எடுத்து வச்சுருக்கிறாங்க. அப்புறம் அசல் ஆவணம் காணோம், எங்கே போச்சுன்னு தேரல. தேடுறாங்க தேடுறாங்க தேடுறாங்க, கிடைக்கல, எங்கே போனாலும் கிடைக்கல. அப்போ காவல்துறை இடத்துலையும் புகார் மனு அளிக்கணும். அதுக்கு முன்பாக இரண்டு செய்தித்தாள்கள், ஆங்கில பத்திரிகை, தமிழ் பத்திரிகையில் ஒரு செய்தித்தாளில் கொடுக்கணும். அதுக்கான வேலைகளை முடிஞ்சு அதையும் கொடுக்குறாங்க. சரி, மறுநாள் காவல்துறையில் ஆய்வாளர் இடத்துல புகார் கொடுக்கணும், இது மாதிரி இந்த தினத்தில் இந்த ஆவணம் காணாமல் போய்விட்டது என்று. நான் அவர் சகோதரி இடத்துல சொன்னேன், அம்மா காலையில் எழுந்து பிரார்த்தனை பண்ணுங்கம்மா, கண்டிப்பாக அந்த ஆவணம் உங்களுக்கு கிடைக்கும், கிடைத்தே தீரும் என்று நான் சொன்னேன். அவர்களும் தேடி தேடி பார்த்தாங்க. இந்த அந்த ப்ராசஸ்லாம் நடக்கக்கூடிய தருணம், அது தடங்கள் வருது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நிகழ்வுக்கும் தடங்கள் வருது. பேப்பரில் கொடுக்கணும் போது அதுக்கு நிறைய தடங்கள், அதற்கப்புறம் புகார் மனு எப்படி எழுதுறதுன்னு அதுக்கும் ஒரு தடங்கள், இப்படி தடங்கள் மேலே தடங்கள் வந்து கொண்டிருக்கிறது என்று எண்ணுகிற போது நான் அந்த சகோதரி இடத்துல சொன்னேன், உங்ககிட்ட தேடி பாருங்க, கண்டிப்பாக இறைவன் உங்களுக்கு காட்டுவார், காட்டி கொடுப்பார், உணர்ந்து கொடுப்பார். எங்கே வச்சோம் மனநிலையில், எந்த மனநிலையில் நம்ம இருந்தோமோ கொடுத்தோமோன்னு கண்டிப்பாக பாருங்கள். இந்த ப்ராசஸ் நடக்கக்கூடிய செய்தி நடக்கக்குள்ள ஏக இறைவன் ஒரு அற்புதத்தை செய்கிறார். என்ன செய்கிறாரு? அவங்களுடைய அந்த ஆவணம் அவங்களுடைய அந்த பீரோ என்று சொல்லக்கூடிய பீரோவிலேயே ஒரு இடத்துல இருக்குது, அவங்களுக்கு காட்டி கொடுக்குறார். என்ன ஒரு அற்புதம் பாருங்க. அதுதான் இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடியதில்லை என்று நம்ம கேட்டிருப்போம். நாகூர் அனிப்பா அவர்கள் பாடிய அந்த ஒரு அற்புதமான ஒரு அற்புதமான பாடல். அதைத்தான் வள்ளல் பெருமான் வெளியிட விரும்பிய விளைவெல்லாம் எனக்கு அளித்து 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 இன்பு செய் அன்புடைய தாயே அப்படின்னு இந்த பாடல்ல, அகவல் வரி பாடல்ல விண்ணப்பம் வைக்கிறார், வேண்டார் ஆண்டவர்கிட்ட. சில பேர் எனக்கு இது நடக்க போகுது, இதில் இவ்வளோ வரப்போகுது, இதில் இவ்வளோ வரப்போகுதுன்னு ஒருத்தனுக்கு ஏம்மா பூ பெருமை பெரிய எப்ப முடுறான், உனக்கு பாரு இவ்வளோ வருதான். ஆனால் அவன் அதற்காக உழைத்த உழைப்பு எத்தனை? சில குடும்பத்திலே ஒரு சகோதரர் போராடி வெற்றி பெற்று ஒரு பெரிய நிலையை அடைவார். அதிலே பங்கு கேட்க வருகிறார்கள் என்று சொன்னால் என்ன ஒரு முட்டாள்தனமானது. உழைக்க மாட்டார்களாம், அதற்காக எந்த செயலும் செய்ய மாட்டார்களாம். ஆனால் அவருடைய உழைப்பிலே எனக்கு பங்கு வேண்டும். அதுவும் எப்படி ஈக்குவலா வேணும், ஈக்குவல் ஷேர் வேணும். உழைத்தது அதற்காக பல ஆண்டு காலமாக நெடுங்காலமாக போராடியவனுக்கு கிடைக்கிறத விட இவங்களுக்கு அதிகமாக கிடைக்குமா? அதே மாதிரி சில பேர் ஆளுமை செய்வதற்கே பிறந்திருப்பாங்க. அடுத்தவர்களை கசங்கி பிழிந்து அதை துன்புறுத்தி இன்புறுத்தி அப்படியே அந்த அவங்க மனசை அப்படியே உடைப்பாங்க. அவங்க பூமியிலே இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அவங்க மட்டும் நூறு ஆண்டுகள் இருநூறு ஆண்டுகள் வாழணும். அடுத்தவர்கள் அவர்கள் சொல்லலையா, அவர்களுக்கு சேவகம் செய்யலையா, அவர்கள் அடிமையாக இருக்க வேண்டும் எண்ணக்கூடிய எண்ணங்கள். அந்த எண்ணத்தை வெல்லக்கூடிய ஒரே சக்தி அகத்தவன் தான். தனக்குள்ளே இருக்கக்கூடிய அழுக்குகளை எல்லாம் நீக்கக்கூடியது தன்னை உணருதல் மட்டுமே ஒருவரால் நல்ல நிலைக்கு எய்த முடியும் என்பது தான் வள்ளல் பெருமான் நமக்கு சொல்றார். வெளிப்படையாக விளைவெல்லாம் எனக்கே அளித்து அளித்து இன்புறு செய் அன்புடைய தாயே, அம்மாவே அம்மா, நான் செய்யக்கூடிய வெளிப்படையாக செய்யக்கூடிய நிலை அது நிறைய விஷயங்கள். இப்போ கூட நான் எனக்கு இப்போ பழைய நிகழ்வு நிகழ்வுகள்லாம் மசை பார்த்தும்போது எங்கள் அம்மா அடிக்கடி எனக்கு சொல்லுவாங்க, நான் இருக்கிற வரையும் எல்லாம் செய்ய போகிறேன், நான் போன பொறுப்பு தான் தெரியும் உங்களுடைய எனக்கு உங்களுக்கு துன்பம்னு. அதை நான் ஒவ்வொரு நாளும் உணர்றேன். என் தாயை நினச்சி நினச்சி அப்போ அவங்க சொன்ன அந்த வார்த்தையெல்லாம் அவங்கள ஏளனமாக அவங்கள வந்து ஒரு மதிக்காத நிலையில் இருக்கிறேன். இப்போ எங்கள் அம்மா வேணும்னு நினைக்கிறேன், ஆனால் எங்கள் அம்மா வரமாட்டாங்க. உயிர் போயிடுச்சு, இந்த பிரபஞ்சத்தை விட்டு போயிடுச்சு. உடல் தீக்கு இரையாகி பஸ்மமாய் சாம்பலாய் போனது. என் தாய் வருவாரா? ஆனால் அவருடைய ஆத்மா மட்டும் என்னை சுற்றி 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 வருது. நான் சொன்னேன், நீங்கள் போயிடுமா, இன்னமா எதுக்குமா இந்த புற இன்பத்துக்கு அலையிறீங்க? எங்கள் அம்மா போனவொடனே எல்லாம் உடஞ்சி போனது. ஆனாலும் ஏக இறைவனும் என் தாய் செய்த புண்ணியமோ, என் தாயின் தாய் செஞ்ச புண்ணியமோ, என் தந்தையினுடைய தாய் செஞ்ச புண்ணியமோ, எங்கள் முன்னோர்கள் செய்த புண்ணியமோ புண்ணியமோ தெரியல. அந்த காலகட்டத்தில் வேதாத்திரி மகர்ஷியும் சிவானந்த பரமஹம்சர் அவர்களும் இன்றைக்கு வள்ளல் பெருமானும் என்கிட்ட இருக்கிறாங்க, கூட இருக்கிறாங்க. அதிகாலையிலே எழுப்புறாங்க, எழுந்துக்கோ, மூன்று மணிக்கா இல்லை ரெண்டு மணிக்கா எழுந்து எழுந்து என்ன அயராத விழைப்பு நிலையில் அதிகாலை வேளையில் எழுந்து இதை சொல்ல வைக்கிறாங்க. இது வந்து பெரிய வருத்தம். எனக்கு கூட வருத்தம் எல்லாம் இல்லை. நம்ம சொல்கிறோம், பேசுகிறோம், நம்மளுடைய அனுபவங்களை தான் பகிர்ந்து கொள்கிறோம். ஏன்னா சமூகம் வந்து நல்ல விஷயங்களை விதைக்கக்கூடியவர்கள் இந்த சமூகத்திலேயே இல்லை. எல்லா நெகட்டிவான எதிர்மறையான சிந்தனை இல்லாதவர்கள் இருக்கிறாங்க. அவங்க தான் இருக்கிறாங்க, அதிகமாக இருக்கிறாங்க. நேர்மறை நல்ல பாசிட்டிவான வைப்ரேஷனை கொடுக்கக்கூடியவர்கள் இந்த தேசத்தில் இல்லை. நீ பேசு, பாசிட்டிவாக பேசு. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லாருக்கிட்டையும் நல்ல எண்ணங்களையும் எங்கள் சிந்தனைகளும் விதைக்க வேண்டும் என்று. நான் ஒன்றும் சன்மார்க்கத்தில் மிகப்பெரிய ஆள் இல்லை, அதனால தான் என்னுடைய பேச்செல்லாம் அருள் ஜோதி தொலைக்காட்சியெல்லாம் வராது, யூடியூப்பில் தான் வரும் அப்படின்ற நிலையை உணர்ந்து கொண்டு எல்லாம் அல்ல இறைவனை வணங்கி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லன் தலையே ஏத்து, இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே, துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று வள்ளல் பெருமானுடைய திருவடியை தொட்டு வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், ஜீவமுக்தர்களுடைய திருவடியை வணங்கி இறை நிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.